தகப்பனோடு இருந்த இந்த இளைய குமாரன் தகப்பனை விட்டு தூர தேசத்துக்கு போனான். அந்த தூர தேசத்துக்கு போன அந்த இளைய குமாரன் அவருடைய சுபாவங்கள் மாறி இருக்கலாம், தகப்பனையே மறந்திருக்கலாம், தகப்பனுடைய குடும்பத்தை, தகப்பனுடைய எல்லா காரியத்தையும் மறந்து தன்னுடைய அழகான அந்த அந்த வாழ்க்கையை விட்டு போய் பாருங்க அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தன்னுடைய சொந்த இஷ்டத்தின்படி நடந்து போனான். அவருடைய வாழ்க்கையில பாருங்க, எதிர்பார்க்கவே இல்லை, எல்லாம் குறைவுபட தொடங்கிடுச்சு, எல்லாம் குறைவுபட தொடங்கியாச்சு, ஒன்றுமே இல்லை, அவ்வளவுதான். கடைசியில அவனுடைய வாழ்க்கையே ஒரு வெறுமையாய் போய்விட்டது. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை அப்படித்தான். அப்பாவுடைய சமூகத்தை விட்டு நீ போயிட்டீன்னா, அப்பாவுடைய கீழ்ப்படியான அந்த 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 பிரசன்னத்தை விட்டு நீ போயிட்டீன்னா எல்லாம் உன்னை விட்டு போயிடும், எல்லாம் உன்னை விட்டு போயிடும். ஒவ்வொரு நாள் நீ யோசித்து பார்க்கணும். நான் இன்றைக்கு எவ்வளவு நேரம் அப்பா கூட பேசினேன், நான் எவ்வளவு நேரம் வேதத்தை நான் வாசித்தேன், எவ்வளவு நேரம் கர்த்தருடைய சமூகத்தில் நான் காத்திருந்தேன். கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏன் நம்முடைய தேவனுடைய பிரசனம் நம்மை விட்டு போகுதுன்னா, அப்பாவை விட்டு நீ தள்ளி ஒருவேளை தூரம் போய், ஆனால் அப்பாவை விட்டு சில நேரங்கள் சில நாட்கள் ஆண்டவரை விட்டு நீ போகிறதன் சூழ்நிலையில உன்னுடைய வாழ்க்கையும் அது வெறுமையாய் போய்விடும். யோசித்து பாருங்க, வெறுமையாய் போய்விடும். இன்றைக்கு நான் ஒரு தீர்மானம் பண்ணுங்க, எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு நான் விலக மாட்டேன், கர்த்தர் என்னோடு கூட இருப்பார், நான் ஜெபிப்பேன், ஒவ்வொரு நாளும் காத்திருப்பேன் என்று சொல்லி அர்ப்பணிங்க, ஜெபிங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார்.